வந்து ஐடி படிக்கிறாங்களே, ஏன்னா இன்னைக்கு வந்து இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு தொழிலா IT field நம்ம கொண்டு வந்திருக்கு. அதுவும் நம்ம இந்தியாவில் பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த ஒரு ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்து ரெண்டாயிரமாவது வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நம்மளுடைய பொருளாதாரம் வளர்ந்துருக்கு. ஒவ்வொரு தனி மனிதனுடைய பொருளாதாரம் கூட வளர்ந்துருக்கு. இதுக்கு வந்து ஒரு முக்கியமான காரணங்கள் வந்து ஐடி துறை தான். ஐடி துறை மூலமா நமக்கு நிறைய அந்நிய செலாவணி கிடைக்கிறது. இந்த ஐடி விஷயங்கள் தான் இன்னைக்கு மிலிட்ரி வரைக்கும், இன்னைக்கு நமக்கு போர் புரிய தளவாடங்கள் வரைக்கும் இந்த ஐடி அப்படின்றது மிக பெரிய லெவல்ல ரோல் பிளே பண்றது. நமக்கு விண்வெளிக்கு நம்ம போனதுக்கு கூட இதான் காரணம். அது மாதிரி வந்து நமக்கு வந்து நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய திறமைகளும் வந்து ஐடி தொழிலுக்கு தகுந்த மாதிரி மிக மிக அதிகமாக இருக்கு. அதனால இன்னைக்கு எந்த ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்தா கூட அதுல ஐடி அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அப்படிப்பட்ட இந்த ஐடி துறையில படிக்கிறதுக்கு அந்த கம்ப்யூட்டர், அது சம்மந்தமா இன்டர்நெட்டு, அது சம்மந்தமா டெவலப்பர், சாஃப்ட்வேர் டெவலப்பர், இந்த மாதிரி ஐடி சம்மந்தப்பட்ட துறைகளில் ஒருத்தர் படிக்கிறதுக்கு இல்லை அதுல பேர் வாங்கி நல்ல லெவலுக்கு வர்றதுக்கு அவங்களுடைய ஜாதகத்துல எந்த விதமான கிரக சூழ்நிலைகள், எந்த விதமான அமைப்புகள் உதவி செய்யறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப பொதுவாக வந்து தகவல் தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஐடி துறை அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வேர்ல்டுலேயே, இந்தியா மட்டும் கிடையாது, வேர்ல்டுலேயே ஒரு முக்கியமான ஒரு துறையா இருக்கு. வேர்ல்டுல இருந்து நிறைய கம்பெனிகள் வந்து நமக்கு இந்தியாவில் வந்து அவங்களுடைய IT industry வந்து இங்கே வைக்கிறது, இங்கே ஆஃபீஸ் வச்சு இங்கே வந்து பணிபுரியறதுக்கு ஆஹ் எல்லாரும் முன்னுக்கு வராங்க, அதுக்கு ரொம்ப விரும்புறாங்க. அதுல சேர்றதுக்கு ஒருத்தருடைய ஐடி துறையில புகழ் பெறறதுக்கோ இல்லை ஐடி துறையில வந்து நல்லா நீங்க வர்றதுக்கோ உங்களுடைய ஜாதகத்துல எந்த விதமான அமைப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத இதுல பார்க்க போறோம். இப்போ வந்து ரெண்டாம் பாவம், ஒருத்தருடைய ஜாதகத்துல ரெண்டு அப்படிங்கிறது வந்து அறிவுத்திறன், கற்பனை திறன், இதுக்கு வந்து ரெண்டாம் பாவம் ரொம்ப முக்கியமானதா இருக்கு. ரெண்டாம் பாவம் தான் வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், பணபரம் அப்படின்னு சொல்லலாம். பணம் நீங்க நிறைய சம்பாதிக்கிறதுக்கும் அதுல வந்து உங்களுடைய அறிவுத்திறன் வந்து வெளிப்படுறதுக்கும் உங்களுடைய வாக்குத்திறமைக்கும் இந்த ரெண்டாம் பாவம் ரொம்ப முக்கியமா இருக்கு. மூணாம் பாவம் அப்படிங்கிறது வந்து ஒருத்தருக்கு லக்னத்திலேருந்து மூணாவது வீடு அப்படின்னு சொல்றதுதான் தகவல் தொழில்நுட்பம். இப்ப நீங்க சொல்றீங்களா ஐடி, இதை குறிக்கக்கூடிய ஒரு பாவமா இருக்கு. ஸோ மூணாம் பாவம் முக்கியமான ரோல் பிளே பண்றது இந்த ஐடி தொழில நீங்க இருக்கிறதுக்கும், ஐடி தொழில நீங்க சேர்ந்திருக்கிறதுக்கும், ஐடி தொழில வந்து நீங்க நிறைய சம்பாதிக்கிறதுக்கும்.
அதுக்கடுத்து ஐந்தாம் பாவம். ஐந்தாம் பாவம் வந்து உங்களுடைய கல்வி, கற்பனை திறன். ஒரு ஐந்தாம் பாவம் நல்லா இருந்தாதான் ஷேர் மார்க்கெட்டு, அரசியல், காதல், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஜெயிக்க முடியும். அதே மாதிரிதான் ஐடி துறைக்கும் இந்த ஐந்தாம் பாவம் ரொம்ப முக்கிய முக்கியமா இருக்கு. ஏன்னா கற்பனை மட்டும் இல்லை, புத்திசாலித்தனத்துக்கும் ஐந்தாம் பாவம் ரொம்ப முக்கியமா இருக்கு. இன்ஸ்டிங்க்ட்னு நம்ம சொல்லுவோம், இன்டலெக்சுவல்னு சொல்லுவோம். அது மாதிரியெல்லாம் வர்றதுக்கெல்லாம் இந்த ஐந்தாம் பாவம் முக்கியமானதா இருக்கு. ஆறாம் பாவம் வந்து போட்டி, போட்டிகளை தரக்கூடியதும், வேலை வேலைக்கு உள்ள ஹிடன் டேலண்ட், உங்கள்கிட்ட உள்ள மறைந்திருக்கக்கூடிய திறமைகள் வெளிக்கொண்டு வர்றதுக்கு போட்டி வச்சாதான் ஒருத்தருக்கு தெரியும். அப்போ அந்த போட்டிக்கு உண்டான போட்டி, அந்த போட்டிக்கு உண்டான ஸ்தானம் அப்படிங்கிறது ஆறாம் வீடா இருக்கு. அது வேலை வாய்ப்பையும் குறிக்கக்கூடிய, வேலையை பத்தி, தொழில் பத்தி, உங்களுடைய வேலைகளை பத்தி குறிப்பிடக்கூடிய இடம் இடமாவும் ஆறாம் பாவம் இருக்கு. பத்தாம் பாவம்ன்றது தொழில் வளர்ச்சி. நீங்க எந்த வேலை பார்த்தாலும் அதுல வந்து வளர்ச்சி அடையணும், முன்னேறணும், அது மாதிரி எல்லாம் விஷயங்கள் வேணும்னா பத்தாம் பாவம் இருக்கணும். ஸோ பத்தாம் பாவமும் ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்றது. அதுக்கடுத்து பதினோராம் பாவம்ன்றது லாபஸ்தானம், வளர்ச்சியும் தரக்கூடியது, நீங்க நினைச்சதை வந்து நிறைவேற்றக்கூடிய ஸ்தானம். இது வந்து பதினோராம் இடம். ஸோ இது மாதிரி உங்களுக்கு வந்து எந்த விதமான கிரக அமைப்புகள் இருக்கணும் அப்படின்றது நம்ம இந்த இதுல வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. இப்ப இதுல வந்து எந்த பாவங்கள் அப்படின்னு சொன்னோம். இதுக்கு அடுத்து பார்த்தோம்னா எந்த கிரகங்கள்லாம் வந்து இதுக்கு முக்கியமானதா இருக்கு அப்படின்னா, முதல்ல புதன். புதன் தான் லாஜிக்கல், லாஜிக் வந்து தரத்துக்கும், உங்களுடைய மேத்ஸ் வேணும், க கணித திறமைக்கும், ப்ரோக்ராமிங் பண்றதுக்கெல்லாம் வந்து புதன் தான் வந்து முக்கியமான ஒரு கிரகமா இருக்கிறது. அதனால அந்த புதன் உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கணும். இல்ல புதனுடைய நட்சத்திரத்துல சுப கிரகங்கள் இருக்கணும், புதனுடைய நட்சத்திரத்துல சுபஸ்தானங்கள் இருக்கணும். அவர் சுக்கிரன், சுக்கிரன்றது வந்து டிசைன் பண்றது, கிரியேட்டிவிட்டியை கொடுக்கறது, இதெல்லாம் வந்து சுக்கிரன். அதனால சுக்கிரன் உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கணும். அப்புறம் சந்திரன், சந்திரனும் நல்லா இருக்கணும். சந்திரன் மனோகாரகன் அப்படின்னு இருக்கு. புருஷத்துக்கு கூட சந்திரமா மனசோ ஜாதக சட்டோசோரியோ அஜாயதா அப்படின்னு சொல்லி வரும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு வந்து சந்திரன் வந்து மனோகாரகன். அதனால வந்து உங்களுக்கு நல்ல கற்பனை திறன், வளர்ச்சி, இதுக்கெல்லாம் வந்து சந்திரனுடைய இயக்கம் வந்து ரொம்ப முக்கியமா பிளே பண்றது. கேது, கேது வந்து மெடிக்கலுக்கும் சொன்னேன். ஆனா கேது வந்து ஆராய்ச்சி பண்றதுக்கு முக்கியமான ஒரு கிரகமா இருக்கு. அதனால ஆராய்ச்சி, ஏஐன்னு சொல்றோம் இல்லையா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏஐ அதுக்கும் அதுக்கும் உள்ளது. அது மிஷின் மிஷின் சம்பந்தப்பட்டது, லேர்னிங் சம்பந்தப்பட்டது, இதுக்கெல்லாம் வந்து கேது ரொம்ப முக்கியமான, ஞாபக சக்தி, இதுக்கெல்லாம் வந்து கேது ரொம்ப முக்கியமான ஒரு கிரகமா இருக்கு. ஸோ உங்க ஜாதகத்துல கேதுனுடைய பொசிஷனை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ராகு வந்து புதிய இன்னோவேஷன், தகவல் தொழில்நுட்பம். அந்த ராகுன்றவங்க வந்து நம்ம உட்காந்து பேசுறாங்க இல்லையா, அது மாதிரி அவங்க அதாவது என்ன பண்ணணும்னா ஒரு ஒரு சில பேக் எண்டில் வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க, ஃப்ரண்ட் எண்டில் வேலை பார்க்கணும். ஃப்ரண்ட் எண்டில் வேலை பார்க்குறவங்க ராகு நல்லா இருக்கணும். அது மாதிரி சூரியன் வந்து மேனேஜ்மெண்ட் ஹெச்ஆர் எல்லாம் வராங்க இல்லையா, அதில் வந்து அது மாதிரிலாம் நீங்கள் அதில் நல்ல உயர்ந்த போஸ்ட்டுக்கு வரணும்னா சூரியன் வந்து நல்லா இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஐடிக்கு தேவையான கிரகங்களினுடைய சூழ்நிலைகள் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். இதுக்கடுத்து எந்தெந்த கிரகங்கள் சேர்ந்திருந்தா உங்களுக்கு எந்த மாதிரி பண்ணலாம்? புதனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தா டெவலப்பர், நீங்க ஐடில வந்து டெவலப்பரா வருவீங்க, கிரியேட்டிவ் ஹெட்டா வருவீங்க. இதெல்லாம் வந்து நீங்க ஐடியில வளர வரத்துக்கு புதனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கணும். புதனும் சந்திரனும் சேர்ந்திருந்தா டேட்டா அனலைட்டிக்ஸ் அனலைட்டிக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பிஐ டேட்டா அனலைட்டிக்ஸ் இதுக்கெல்லாம் வந்து புதனும் சுக்கிரனும் புதனும் சந்திரனும் சேர்ந்திருக்கணும். இல்ல புதனும் கேதுவும் சேர்ந்திருந்தா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸு, மிஷின் லேர்னிங் இதெல்லாம் வந்து உங்களுக்கு அதுக்கெல்லாம் வந்து புதனும் கேதுவும் சேர்ந்திருக்கணும். ராகு வந்து பத்தாம் பாவத்துல இருந்தா நீங்க வெளிநாட்டுல சர்வதேச கம்பெனிஸ்ல வெளிநாட்டு கம்பெனிஸ்ல வேலை பார்க்கறது, இல்ல வெளிநாட்டுல வேலை பார்க்கறது, இதுக்கெல்லாம் வந்து ராகு பத்தாம் இடத்துல இருந்தா இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கு. உங்க ஜாதகத்துல எந்த விதமான யோகங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதை நம்ம பார்க்கும் பொழுது உங்க ஜாதகத்துல வந்து பொதுவா புத் புத ஆதித்ய யோகம், புதனும் சூரியனும் சேர்ந்து ஏற்படுத்தக்கூடியது புத ஆதித்ய யோகம், அது வந்து உங்க ஜாதகத்துல இருக்கணும். அது மாதிரி சரஸ்வதி யோகம், கல்வி, அதனால சரஸ்வதி யோகம் இருக்கணும். அது மாதிரி ராகுவுக்கும் சனிக்கும் ஒரு தொடர்பு இருக்கணும். சனின்றது ஆய்வு செய்யக்கூடியது, ராகு அப்படிங்கிறது வந்து பொதுவா உங்களுக்கு இந்த கம்ப்யூட்டர் தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பத்தை குறிப்பிடக்கூடியதுனால ராகுவும் சனிக்கும் தொடர்பு இருக்கணும். அது மாதிரி கேது வந்து பத்தாம் பாவத்துல இருந்துச்சுன்னா ஆராய்ச்சி, டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் இதெல்லாம் வந்து இதெல்லாம் இருந்ததுன்னா கேது வந்து பத்தாம் பாவத்துல இருக்கணும். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருந்ததுன்னா நீங்க கண்டிப்பா ஐடி ஃபீல்டில் ஒரு பெரிய லெவல்ல நீங்க வர முடியும். அது மாதிரி ஐடி துறையில வந்து நீங்க வெற்றி பெறணும். ஆனா நம்ம ரொம்ப முயற்சி பண்ணிட்டே இருக்கோம், ஆனா அதுல வந்து பெரிய லெவல்ல எனக்கு முன்னேற முடியல அப்படின்னா எந்த மாதிரியான பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னா, பொதுவா வந்து ஆஹ் நீங்க பெருமாளை வணங்குறது, ஓம் நமோ நாராயணாய நமஹா அப்படின்னு சொல்லலாம். பெருமாளை வணங்குறது, புதன்கிழமை அன்னைக்கு போய் பெருமாள் கோயிலுக்கு வாசனை மலர்கள் கொண்டு போய் வச்சுட்டு வர்றது, இது மாதிரி பெருமாளை வணங்குறது ரொம்ப ரொம்ப. இல்லாட்டினா விஷ்ணு சகஸ்ரநாமம் வந்து மாலை வேளைகள்ல நமக்கு வீட்டுல வந்து ஒலிக்க வைக்கிறது, இது மாதிரி இல்லாட்டி நம்மளே சொல்றது, நம்மளால முடிஞ்சா சொல்ல, இல்லாட்டா வீட்டுல ஒலிக்க வைக்கிறது, ஆஹ் அந்த கேசட்லேயோ இல்லை இதுலையோ போட்டு நம்ம அது மாதிரி அது மாதிரி பண்ணிக்கிறது. அதுக்கடுத்து வந்து கணபதி ஹோமம் பண்றது, இல்லை கணபதிக்கு ரெகுலராக வணங்குறது, சங்கட சதுர்த்தி அன்னைக்கு கணபதியை போய் வணங்குறது, அருகம்புல் மாலை போடுறது, வீட்டில் ரெகுலராக வந்து once in three months Ganapathi ஹோமம் பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு நீங்க வந்து அதுல ஸ்கில்ஸ் நீங்க வளர்றதுக்கும் உங்களுக்கு முன்னேற்றங்கள் கிடைக்கிறதுக்கும் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. சனி பகவானை வழிபட்டீங்கன்னா வேலை வாய்ப்பு நல்லபடியாக கிடைக்கும். சனி பகவானுக்கு வந்து கண்டிப்பா வந்து சனி பகவானுடைய இது வந்து உங்களுக்கு ஐடி ஃபீல்டுக்கு ரொம்ப முக்கியம். ஆனால் சனி பகவானுடைய உதவி இருந்ததுன்னா கண்டிப்பா வந்து ஐடி ஃபீல்டில் வேலை கிடைக்கும். அதனால சனி பகவானை வணங்க வேண்டியது ரொம்ப முக்கியமா இருக்கு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரனுக்கு பூஜை பண்றது கிரியேட்டிவிட்டி நமக்கு வந்து வளர்றதுக்கு உதவும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு வழிபடுறது, இல்லை நவகிரகத்துல போய் சுக்கிரனை வழிபடுறது, இல்லாட்டா மகாலட்சுமி பூஜை பண்றது, இதெல்லாம் வந்து நம்மளுடைய கிரியேட்டிவிட்டி வளர்றதுக்கு உண்டான வழியை கொடுக்கும். இது மாதிரி வந்து நீங்க உங்களுக்கு ஐடி ஃபீல்டில் இருக்கீங்க, இல்லை ஐடி ஃபீல்டில் வேலை கிடைக்கணும், இல்லை ஐடி ஃபீல்டில் பெரிய லெவலில் வரணும்னா இந்த மாதிரி நீங்க உங்களுடைய ஜாதகத்துல எந்த கிரகம் வந்து பலம் இழந்திருக்கு, அப்போ வந்து இதுல எந்த மாதிரி பூஜை பண்ணிக்கணும் அப்படிங்கிறத ஒரு நல்ல அஸ்ட்ராலஜர் அணுகி நீங்க கேட்கலாம். அப்படி யாரும் கிடைக்கலன்னா நீங்க என்னை காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம வந்து அதை ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு அதுல முன்னேறத்துக்கு உண்டான விஷயங்கள் வந்து எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இல்லை எப்போ வந்து உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும், தசாபுத்திகள் எப்படி இருக்கு அப்படின்னு எல்லாத்தையும் நம்ம கணக்கு பண்ணி பார்க்க வேண்டும், பார்க்கலாம். பொதுவாக இந்த வீடியோவில் வந்து பார்க்குற எல்லாருக்கும் உங்களுடைய வேலை நல்ல முறையில் கிடைச்சு எல்லா விதத்துலையும் வளர்ச்சியாகி நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் வந்து சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுடைய எண்ணங்களை வந்து கமெண்ட்ல தெரிவிங்க. நீங்க வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.